இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சிம்பிளான ஒரு pudina rice தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வானிலை நல்லா ஒரு 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போது ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு. இதை வந்து நம்ம வந்து சேர்த்துடலாம். எண்ணெயில் பொரியட்டும், பருப்புலாம் செவக்கட்டும். செவக்க ஆரம்பிச்சுட்டு நீங்கள் இப்போ வந்து பச்சை வேர்க்கடலை இருந்தால் அது கூட இந்த தாளிப்போடு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். விருப்பப்பட்டால் முந்திரி பருப்பு அதெல்லாம் கூட சேர்க்கலாம். நான் ஆனால் அதெல்லாம் சேர்க்கல, கொஞ்சம் சிம்பிளாக செய்கிறேன், அவ்வளோதான். டக்குன்னு செய்கிறாப்புல. ஸோ 2 கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம். ஒரு 5-6 பல் பூண்டை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், பெரிய சைஸு ஒரு வெங்காயம். ஸோ இதை வதக்கிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் இந்த வெங்காயம் வதங்க உப்பு சேர்த்துடலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த தக்காளியும் சேர்த்துடுவோம். கொஞ்சம் இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கின அப்புறம் பார்க்கலாம். பாதி வெந்திருக்கு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து தனியா பொடி சேர்க்க போகிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி சேர்க்க போகிறேன். நான் வேறு ஒன்றும் சேர்க்கலை, பச்சை மிளகாய் இஞ்சி எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் வெறும் பூண்டு மாத்திரம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துடலாம். ஸோ இந்த பொடி பச்சை வாடை போகட்டும். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து வேக விட்டுறலாம்.
நல்லா அந்த பொடி வாசனைலாம் போயிடுச்சு பாருங்கள். எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு தக்காளி நல்லா வதங்கிடுது. வெங்காயமுமே நல்லா முக்கால் பதத்துக்கு மேலே வதங்கிடுச்சு. நம்ம இதை வந்து இப்போ நம்ம வந்து அரிசியை வந்து இதோட சேர்த்து வடிக்க போகிறோம். ஸோ அதனால் சரியாக இருக்கும். இந்த பதம் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, நல்லா ஒரு கட்டு புதினாவை வந்து ஆஞ்சி எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே சேர்க்க போகிறேன். நான் அரைக்கலை, ஒன்றும் பண்ணலை. நல்லா ஒரு கட்டு புதினா. இது ஒரு மாதிரி வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா வதக்கிடுவோம். ஸோ இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வேக வைக்கணும். கொஞ்சம் நல்லா புதினா வாடை போகட்டும், பச்சை வாடை போகட்டும். இப்போ வந்து புதினா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு சின்ன கப், ஒரு கப் அளவு வந்து பாஸ்மதி ரைஸை ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை தான் சேர்க்க போகிறேன். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் ஆர்டினரி பொன்னி ரைஸ், பச்சரிசி பொன்னி ரைஸ் எதில் வேணால் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். சீரக சம்பா அரிசியும் சேர்த்து நல்லா இப்போ நம்ம வெங்காயம் வதக்கிறதுக்கு தான் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டிருந்தோம். நம்ம இப்போ ரைஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஸோ ஒரு 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன், போதும். ஏன்னா ரொம்ப உப்பு வேண்டாம், இதில் வேறு ஒன்றும் இல்லை, வெறும் புதினா தான் இருக்குது. ஸோ வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். மொத்தம் 3/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரிசியை ரொம்ப வந்து இது பண்ண வேண்டாம். ஸோ இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து நல்லா ஒரு 2.5 கப் அளவு நான் வந்து தண்ணி விட போகிறேன்.
கொஞ்சம் குறைய இருந்தால் கூட பரவாயில்ல. அதனால வந்து நான் நல்லா இது பாஸ்மதி ரைஸுக்கு உங்களுக்கு 1.75 இல்லை 2 போதும், அவ்வளோதான். நான் வந்து ஒரு 2.5 கப்பு தண்ணி அளவு விடுறேன். ஸோ உப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த உடனே மூடியை போட்டு மூடிட்டு நம்ம வந்து ஒரு 2 விசில் விடுவோம், போதும். 2 விசில் விட்டு எடுத்துடலாம். ஸோ நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். அடுப்பை நிதானமாக வைங்க, ரொம்ப ஹைலையும் வைக்காதீங்க, ரொம்ப சிம்லையும் வைக்க வேண்டாம். நிதானமாக வச்சு 2 கொதி வந்தவுடனே ஒரு மூடியை போட்டு, குக்கர் மூடியை போட்டு மூடி 2 விசில் விட்டு எடுத்துடலாம், சரியாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொதி வர ஆரம்பிச்சிடுது, போதும். நம்ம இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஆவி வந்தப்புறம் நம்ம வெயிட் போடுவோம். எப்போவுமே நான் ஆவி வந்தப்புறம் தான் வெயிட் போடுவேன், முதலையே வெயிட் போடுறதில்ல. ஸோ ஆவி வரட்டும், வந்தப்புறம் நம்ம வெயிட் போட்டு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு பார்ப்போம். ஸோ நம்மளுக்கு வந்து pudina rice ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம அந்த 2.5 தண்ணி வச்சும் அதுவே கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம டிஃபன் பாக்ஸுக்கு கீழே இதை கட்டி கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து இதுக்கு வந்து தொட்டுக்க வந்து சைட் டிஷ் வந்து வத்தல் வறுத்துருக்கேன். நம்ம இப்போ பிளேட்டிங் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ரைஸும் வத்தலும் நான் வறுத்து எடுத்துட்டுருக்கேன். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.